வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுல இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உள் மனதை கேட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் அடுத்த முப்பது நாட் அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் ஒன், இது ஒரு பொதுவான வாசிப்பு, இது நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, அடுத்த முப்பது நாட்கள் குரூப் ஒன்றுக்கு என்ன காத்திருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த முப்பது நாட்கள் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது, என்ன வர இருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் அடுத்த முப்பது நாட்கள். நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போகிறோம், என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன், அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன வர இருக்கிறது அல்லது என்ன காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே. இங்கே இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம அந்த முதல் செய்தியை பார்க்கலாம். குரூப் ஒன், அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது, என்ன வர இருக்கிறது, என்ன ஆசீர்வாதங்கள். ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஃபோக்கஸ் அப்படிங்கிறதுக்கும் இங்க ஒரு ஹார்ட் பார்க்குறோம். ரெண்டு விஷயங்கள் இங்க அவங்க எடுத்தோடனே ஒரு ரெண்டு விஷயம் நமக்கு நமக்கு மன்னிக்கணும், நமக்கு இங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, குறிப்பிட்டவர்கள் ஏதோ ஒரு பழைய உறவை நினைத்து கவலைப்படாத, உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுதோ அதுக்கு நீ முக்கியத்துவம் கொடு அப்படிங்கிறத சொல்றாங்க ஒன்று. இரண்டாவது, ஏதோ ஒரு உறவை பத்தியும் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் இங்க சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல ஃபோக்கஸ் அப்படிங்கிறது கவனம் செலுத்து, எதுல கவனம் செலுத்த சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் ஒன், அடுத்த முப்பது நாட்கள், ஆமா அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு வர இருக்கிறது அல்லது காத்திருக்கிறது ஃபோக்கஸ். இரண்டாவது செய்தியும் நம்ம பார்த்துருவோம், ஸ்ட்ரென்த். ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா பலமும் இருக்கு, எதையுமே செய்யக்கூடிய ஆற்றல் பலம் இருக்கு. அதனால பாருங்களேன் எவ்வளவு அழகா ஃபோக்கஸ் அண்ட் ஸ்ட்ரென்த், கவனம் செலுத்து, உனக்கு எல்லா எதையுமே செய்யக்கூடிய ஆற்றல், எல்லாமே செய்யக்கூடிய அந்த பலம் உனக்கு இருக்கு, அதை நீ கெடுத்துக்காத அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இதுல ஏதோ ஒரு தடை ஒண்ணு சொல்லப்படுது, அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இவர்களை பார்த்துடலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல முதல் செய்தி இவர்களுக்கு ஃபோக்கஸ் அப்படின்னு வந்திருக்கு. எதனால இவர்களுக்கு அந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் ஃபோக்கஸ்னு ஒரு செய்திக்கு அதான் இன்னொரு செய்தியும் ஸ்ட்ரென்த் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ரென்த்னா பலம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. சரி, வந்திருக்கிறாங்க இரண்டு செய்திகள். குரூப் ஒன், அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு ஃபோக்கஸ்னு ஒரு செய்தி, சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தாங்க நம்ம இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஏதோ ஒரு தடை இங்கே ஒன்று சொல்லப்படுது அப்படிங்கிறதுக்கும் சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் ஏதோ ஒரு தடை அப்படிங்கிறதுக்கு தேவையில்லாத ஏதோ ஒரு கற்பனையில் நீங்கள் மூழ்கி இருக்கலாம், அல்லது தேவையில்லாத ஒரு நபரை நினைத்து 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 அதுவே உங்களுக்கு தடையாக இருக்கு. அப்போ எதில் நீங்கள் ஃபோக்கஸாக இருக்கணும், எதில் நீங்கள் ஞாபக எதில் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்காம, ஏன்னா இதுக்கு மறைமுகமாக வளர்ச்சி இருக்கு, ஏதோ வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு வர இருக்கு, வெற்றிகள் வர இருக்கு. ஆனா நீங்க தான் தடையாக நிக்கிறீங்க. அதாவது ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு சிந்தனை, தேவையில்லாத ஒரு கற்பனையில மூழ்கி இருக்கிறதுனால அது தடைப்பட்டு இருக்கு. சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல இருந்து கடந்து போயிரு அப்படிங்கிறாங்க. கடந்து போகணும், அது ரொம்ப மிகவும் நல்லது, அது உனக்குத்தான் நல்லது, வர இருக்கிறது, ஏதோ ஒன்று காத்திருக்கிறது, அதுக்கு நீ பெரிய தடையாக இருக்கிற. அது உன்னுடைய சொந்த புத்தி, சொந்த எண்ணம், சொந்த கற்பனைகள், தேவையில்லாத கற்பனைகள். சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸுக்கும் ஃபோக்கஸும் அதே தாங்க. என்ன சொல்றது, அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க, கடந்து போகணும், நடந்ததை அனைத்தும் ஏத்துக்கிட்டு அதை மன்னிச்சுட்டு கடந்து அமைதியாக செல் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப கடந்து சென்ற பிறகு உங்களுக்கு என்ன வர இருக்கிறது குரூப் ஒன்? அடுத்த முப்பது நாட்கள் இந்த சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸுக்கு பிறகு உங்களுக்கு என்ன வர இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் வந்து இந்த சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸுக்கு பிறகு கடந்த பிறகு இவர்களை நோக்கி வருகிறது என்ன? ஆடேங்கப்பா, பாத்தீங்களாங்க, நைன் ஆஃப் கப்ஸ் அதே தாங்க. நீங்களே தான் தடையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே செய்தியாக சிறப்பாக சொல்லப்படுது. நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஆசைகள் பூர்த்தியாகிற நேரம், ஆசைகள் பூர்த்தியாக போகுது. அப்போ ஃபோக்கஸ் அப்படிங்கிறதுக்கு உனக்கு ஆசை ஒன்று பூர்த்தியாக போகுது. ஒரு சில பேர் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இது வேணுங்கிறீங்க, இது நடக்கணும், இது எப்ப அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க தான் தடையா இருக்கிறீங்க. தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத கற்பனை, முடிந்து போன விஷயத்தை இன்னும் நினைச்சுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு அப்படி இருக்கீங்க. ஆனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதுல இருந்து கடந்து போ, முடிந்தது அனைத்தையும் மன்னிச்சுட்டு ஏத்துக்க, எம்ப்ரேஸ் it, அது ஏத்துக்கிட்டு கடந்து போகிறது தான் நல்லது. அமைதியாக கடந்து போ, அமைதியாக இரு. அப்படியே தேவையில்லாத சிந்தனைகள், கற்பனைகள் அல்லது முடிந்து போன ஏதோ ஒரு விஷயம் இன்னும் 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 மனசுலயே அப்படியே படம், ஏதோ ஒரு சினிமா படம் போல அப்படியே இன்னும் ஒரு மாதிரி ஓடுது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, focus on what you need. உனக்கு என்ன தேவையோ அதுக்கு முக்கியத்துவத்தை கொடு. உனக்கு என்ன விருப்பம், உனக்கு என்ன வேணும், அதுக்கு முக்கியத்துவத்தை கொடு அப்படிங்கிறத தான் இங்க அந்த செய்திகள் சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல ஃபோக்கஸ்க்கு பிறகு சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸுக்கு பிறகு கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு ஆசை உங்களுக்கு நடக்க இருக்கு, பூர்த்தியாக போகுது, நிறைவேற போகுது. நிறைவே எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும், நிறைவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முதல் செய்தியை கொடுத்துருக்குறாங்க.
குரூப் ஒன் அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல ஸ்ட்ரென்த், பலம், எதையுமே செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கு. இங்க என்ன சொல்றாங்க? அடேங்கப்பா, கிங் ஆஃப் வான்ஸ், பலம் அப்படின்னாலே ராஜா ராணி அப்படிங்கிறதுக்கும் கிங் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறாங்க. எதையுமே செய்யக்கூடிய ஆற்றல் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. கலைத்துறையாக இருக்கலாம், நடிப்பாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், ஒரு வரைகிறது, மேக்கப் ஆர்டிஸ்ட், டீச்சர்ஸ், ஆர்டிஸ்ட், இந்த மாதிரியான சில விஷயங்களை ரொம்ப கிரியேட்டிவாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். நீங்கள் வந்து ஒரு கேக் பிஸ்னஸாக இருக்கலாம், சாப்பாடு பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது நான் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அது எனக்கு ஒரு நல்ல நேரமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே தான், அது ஒரு நல்ல நேரம் தான். ஆசைக்கு பிறகு, ஆசை பூர்த்தியானதுக்கு பிறகு நீங்க ராஜாவாக ராணியாக வரீங்க அப்படிங்கும் பொழுது இதுதான் நல்ல நேரம். அதை தான் நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். இந்த பலம் அப்படின்னு சொல்லும் பொழுது எதையுமே செய்யக்கூடிய ஒரு ஆற்றலும் பலமும் உங்களுக்கு இருக்கு. பூர்த்தி செய்யுங்க. ஏன்னா கிங் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ஏதோ ஒரு விருப்பப்படுறீங்க, நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று செய்யணும், நான் இதை விருப்பப்படுறேன், நான் இதை செய்யணும்னு அதை தாங்க இங்கேயும் ஆசைப்படுறீங்க. அது பூர்த்தியாகுது, செய்ய நீங்க செய்யறீங்க, முன்னோக்கி போறீங்க, முன்னேறி செல்கிறீர்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோட கிங் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்றது தன்னையும் அழகுபடுத்திக்கிறீங்க, தன்னையும் வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அந்த முயற்சிகள் பண்றீங்க. ஒரு சில பேரு உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. யோகா செய்யறது, தியானம் பண்றது, உடற்பயிற்சி செய்யறது, சாப்பாட்டுல ஆரோக்கியமாக சாப்பிடணுங்கிறதுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வரீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. கொஞ்சம் பிடிவாதம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பிடிவாதம் இருக்கிறது தப்பு இல்லை, நான் இதை சாதிச்சு காட்டுவேன் பாருங்கிற விஷயத்துல பிடிவாதம் பிடித்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். தேவையில்லாத விஷயம், எனக்கு அந்த பழசாதான் நான் நினைக்கிறேன், என்னால அதை விட்டு விலகி போக முடியலையேன்னு நீங்க அதுல பிடிவாதம் பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது அடுத்த முப்பது நாட்கள் வரக்கூடிய இந்த பலம், எதையுமே சாதிக்கக்கூடிய இந்த பலத்தை கண்டிப்பாக இழந்துருவீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. சரி, குரூப் ஒன் அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல strength and king of wands வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன அறிவுரை? அடேங்கப்பா அடேங்கப்பா, பாருங்களேன். Group one six of wands, வெற்றி நிச்சயம். குரூப் ஒன் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி நிச்சயம், வெற்றி நடை போடுவீர்கள், மற்றவர்களுக்கு சிறந்த உதாரணமாக இருப்பீர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த spotlight will be on you அப்படிங்கிறாங்க. அதாவது யார் இவங்க இவ்வளவு சிறப்பா செய்யறாங்களே, இந்த கேக்கை இவ்வளவு அழகா இன்னும் நல்லா வடிவமாக நீங்க வந்து கேக்கை பேக் பண்றது, இப்ப நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் பண்றீங்களா, நீங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, அல்லது ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒரு சேனல் திறக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும், அல்லது ஒரு சின்ன கடையே நீங்க திறக்கிறீங்க அப்படிங்கும் பொழுதும், எல்லாருமே வந்து அவர்களுடைய பார்வை உங்கள் மீது தான் இருக்கும்.
அதாவது செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் பலம் பொருந்தியவர்கள் இப்பொழுது ராஜாவாக ராணியாக வருவீர்கள். அது வெற்றி கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள், வெற்றி நடை போடுவீர்கள், மற்றவர்களுக்கு சிறந்த உதாரணமாக இருப்பீர்கள். இதன் மூலமாக ஒரு சில பேர் வந்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். நீங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு நீங்கள் மிக சிறந்தவர்களாக வருவீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. நல்லா கவனிங்க. ஒரு விஷயம் தடைப்பட்டு இருக்கு, விலகி போகணும். ஆசைகள் பூர்த்தியாகுது, பலம் இருக்கு, செய்யக்கூடிய எல்லா ஆற்றலும் இருக்கு, நம்பிக்கை இருக்கு. ராஜாவாக ராணியாக வரீங்க, ஜெயிக்கிறீங்க, ஜெயிச்சு காட்டுறீங்க, வெற்றி நடை போடுகிறீர்கள். சிறப்பான செய்தி குரூப் ஒன்றுக்கு அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது, வருகிறது. குரூப் ஒன் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் அடுத்த நு அடுத்த முப்பது நாட்கள், ஆ அடுத்த முப்பது நாட்கள், நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது, என்ன வரவிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ, இது ஒரு பொதுவான வாசிப்பு, தயவு செய்து அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது, என்ன வர அதுதான் வரவிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் மன்னிக்கணும், குரூப் டூ, நான் குரூப் ஒன்னு சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. குரூப் டூ, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது, என்ன வர இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த முதல் செய்தி வந்திருக்கிறாங்க. அடுத்த முப்பது நாட்கள் குரூப் டூக்கு என்ன வர இருக்கிறது, என்ன காத்திருக்கிறது குரூப் டூக்கு. இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. சரி பார்க்கலாம்ங்க, உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க. ஆ அடுத்த முப்பது நாட்கள் குரூப் டூ உங்களுக்கு என்ன வர இருக்கிறது, என்ன காத்திருக்கிறது. ஹோம், அடேங்கப்பா. ஒரு சில பேர் வந்து இப்பதான் வேறு ஒரு ஊர்ல இருந்து உங்க சொந்த ஊருக்கு, சொந்த வீட்டுக்கு போறீங்க. ஒன்று. இரண்டாவது, புதிய வீடு ஏதாவது வாங்குறீங்க, இடம் மாற்றம், புதிய வீடு, இருக்கிற வீட்டையே புதுப்பித்தல், இடம் வாங்குறது, இடம் வாங்கி வீடை கட்டுறீங்க, கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் இப்பதான் புதிய வீடை கட்டி முடிச்சு இப்பதான் நீங்க வந்து வலதுகால எடுத்து வைத்து நீங்க நல்ல ஒரு எப்படி சொல்றது, மங்களகரமான ஒரு நாளில் ஒரு நாளில் நீங்க அந்த வீட்டுக்கு போறீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்க கொடுத்திருக்கிறாங்க குரூப் டூ. இரண்டாவது செய்தியும் நம்ம பார்த்துருவோம். அவர்கள் என்ன சொல்றாங்க, அடுத்த முப்பது நாட்கள் என்ன காத்திருக்கிறது, என்ன வர இருக்கிறது குரூப் டூ. சக்சஸ், வாவ், வீட்டுக்கு பிறகு சக்சஸ். அப்ப அந்த வீடு உங்களுக்கு பெரிய வெற்றியை தருது. இந்த இடம் மாற்றம், வீடு மாற்றம், இருக்கிற ஊர்ல இருந்து உங்க சொந்த ஊருக்கு போறதோ அல்லது உங்க சொந்த ஊர்ல இருந்து வேறு ஒரு வீட்டுக்கு போறீங்க. அந்த வீடு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டல் வீடா இருக்கலாம், அல்லது நீங்க வந்து வெளியூருக்கு போறீங்க, என்ன இருந்தாலும் சரிங்க, அந்த வீடு வந்து உங்களுக்கு வெற்றி தரக்கூடியது. ஏதேனும் வந்து உங்களுக்கு அந்த வீட்டில் ஏதேனும் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குது, வெற்றி அப்படிங்கிறது தான். என்னங்க சொல்றது, வெற்றி, அவ்வளோதான், சக்சஸ். சரி, இருந்தாலும் பார்க்கலாம் எதற்காக நம்மளுக்கு உங்களுக்கு அந்த ஹோம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் அடுத்த முப்பது நாட்கள் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது, என்ன வர இருக்கு அப்படிங்கிறதுல ஹோம் அப்படின்னு வந்திருக்கிறாங்க குரூப் டூக்கு. எதற்காக இவர்களுக்கு ஹோம், இவர்களுக்கு அந்த ஹோம் மூலமாக என்ன செய்தி சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹா, என்னங்க சொல்ற, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஹோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எயிட் ஆஃப் வான்ஸ், கண்டிப்பாக ஏதோ ஒரு மாற்றம், there is a movement. அப்போ ஒரு சில பேர் பயணம், இங்க பயணம் இருக்கு, வீட்டுக்கு போறீங்க, வீடு மாறுறீங்க, இடம் மாற்றம் நடக்குது, இடம் வாங்கி இப்பதான் வீடு கட்டுறீங்க, இருக்கிற வீட்டையே புதுப்பித்தல், நல்ல ஒரு செய்தி ஒன்று. இரண்டாவது எயிட் ஆஃப் வான்ஸ், இந்த வீட்டுக்கு குடி போன பிறகோ அல்லது இந்த வீடு ஏதோ இனிமேலு தான் ரொம்ப மந்தமா இருந்துருந்துச்சுங்க, ரொம்ப மந்தமா இருந்தது, ரொம்ப சோந்தாப்புல இருந்தேன், ஏதோ நான் வந்து ஒரு ஒரு ப்ரேயர்ஸ் பண்ணினேன், பிரார்த்தனைகள் பண்ணினேன், ஆஹ் அந்த மாதிரியான சில விஷயங்கள் இப்ப பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஏன்னா எயிட் ஆஃப் ஒன் சொல்லும் பொழுது there is a communication coming towards you. Communication உங்களை நோக்கி வருது, நல்ல செய்தி உங்களை நோக்கி வருது. நீங்க இந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஏதேனும் விசாவுக்கு முயற்சி பண்ணி வேறு ஒரு ஊருக்கு போகணும்னு நினைச்சா கூட அந்த ஊர்ல கூட நல்ல ஒரு வீடு அமையுது, அது வெற்றிகரமாகவே உங்களுக்கு அமைய இருக்கு. குரூப் டூ சிறப்பான ஒரு செய்தி. வீடுக்கும் நல்ல செய்தி வருகிறது, மாற்றங்கள் நடக்கிறது, நீங்க போட்ட முயற்சிகள் எதுவுமே வீண் போகல. அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான பயணம் ஒண்ணு நடக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க ஹோம் அப்படிங்கிறதையும் எயிட் ஆஃப் வான்ஸும் வந்திருக்கிறாங்க. வேறு ஏதேனும் இவர்களுக்கு அறிவுரைகள் ஏதேனும் இருக்கிறதா அல்லது ஆசிர்வாதங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் கேட்கலாம். குரூப் குரூப் டூ இங்க வந்து இவர்களுக்கு ஹோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதோட eight of wands, five of swords, அதே தான். முன்னாடி நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், பிரச்சனைகள், சண்டை சச்சரவு சண்டை சச்சரவுகள். நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ரொம்ப சோந்தாப்புல இருந்ததுங்க வீடு, எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி பிரிஞ்சு இருந்திருப்பீங்க, சண்டைகள் சச்சரவுகள், நான் ரொம்ப தோத்து போயிட்டேன், வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன், என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரியான சஞ்சலங்கள், இந்த மாதிரி சங்கடங்கள் இருந்ததுன்னா இப்பொழுது அது சரியாகும். சொந்த வீட்டுக்கு வரீங்க. அல்லது வீட்டு பிரச்சனைகள் ஏதாவது பத்திரம் ப அதுதான் இந்த மாதிரி பத்திரம் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் ஏதேனும் இருந்ததுன்னா, அந்த சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா இப்பொழுது நல்ல நேரம், நல்ல செய்தி நோக்கி உங்களை நோக்கி வருகிறது. தடைபட்டு இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, விலகி நல்ல ஒரு காலம் பிறக்கிறது. குரூப் டூ வாழ்த்துக்கள். ரொம்ப நல்ல செய்திங்க, உண்மையில ரொம்ப நல்ல வெற்றிகரமான ஒரு செய்தியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதோடு சக்சஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்திருக்கிறது. சரி, இருந்தாலும் எதற்காக குரூப் டூக்கு சக்சஸ், வெற்றி அப்படின்னு கொடுத்திருக்கிறீங்க. எதற்காக அடுத்த முப்பது நாட்கள் இவர்களுக்கு காத்திருக்கிறது வெற்றி? என்ன அந்த வெற்றி? எதற்காக வெற்றி? அல்லது என்ன அறிவுரைகள்? என்ன அதேதான் ஏதேனும் அறிவுரைகள் ஏதேனும் இருக்கிறதா? ஆசீர்வாதங்கள் ஏதேனும் இருக்கிறதா? குரூப் டூக்கு சக்சஸ் என்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. எதற்காக இவர்களுக்கு அந்த செய்தி? நம்ம இன்னும் ஒரு செய்தியும் எடுத்துருவோம். குரூப் டூ எதற்காக இவர்களுக்கு சக்சஸ் வந்திருக்கிறது? உங்களுடைய அறிவுரை என்ன? இவர்களுக்கு என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த முதல் செய்தியை, ஆஹா, என்ன குரூப் டூ, என்ன சொல்றது? ஆ, நல்ல காலம் பிறக்குதுன்னு நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம். ரொம்ப இருட்டாக இருந்த உங்களுடைய வீடா இருக்கலாம், அல்லது உங்களை சுத்தி இருந்த ஒரு ஆற்றலாக இருக்கலாம். அதிர்வுகள் இருட்டாக இருந்திருக்கும், சண்டை சச்சரவுகள், மன சங்கடங்கள், என்னை வீட்டு விட்டு விரட்டிட்டாங்க, சங்கடங்கள், ஏதோ நல்ல ஒரு காலம் பிறக்குதுன்னு முதல் செய்தி. இங்கேயும் முதல் செய்தி, அடேங்கப்பா, வரவேற்கிறது. வா, வெற்றி நிச்சயம், எதுவுமே நீ தோத்து போகல, கெட்ட காலங்கள், இருட்டான நேரங்கள் எல்லாம் உன்னை உன்னை விட்டு போயிருச்சு. வசந்த காலம் தாங்க. ஏன்னா சக்சஸுக்கும் ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ்க்கும் அழகான ஒரு ஒற்றுமை. ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ்னு சொல்லும் பொழுது புதிய தொடக்கங்கள், நல்ல ஆசீர்வாதங்கள், நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. அதைத்தான் நம்ம இங்கேயும் சொன்னோம். ஆசீர்வாதங்கள் அவர்களே உங்களுக்கு கொடுக்குறாங்க. வசந்த காலம் தாங்க குரூப் டூ. இரண்டாவது செய்தி, வாவ், கிங் ஆஃப் வான்ஸ். ஒரு சில பேருக்கு ஏதேனும் உத்தியோகத்துல ஏதேனும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது. அது ப்ரொமோஷனாக இருக்கலாம், வீட்டிலிருந்து ஏதேனும் தொழில் செய்யலாம். ஆமாங்க, நான் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வீட்டிலேருந்து டியூஷன் சொல்லி கொடுக்குறேன், நான் வீட்டிலேருந்து ஏதோ சாப்பாடு பிஸ்னஸ் பண்ணுறேன், கேக் பிஸ்னஸ் பண் ஏதோங்க ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. ஆனால் என்ன இருந்தாலும் சரி, அது வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன், அங்கீகாரம், பரிசு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நீண்ட நாள் உழைப்புக்கு பிறகு வெற்றி நிச்சயம் குரூப் டூ. குறிப்பிட்டவர்கள் வந்து இங்க கிங் ஆஃப் வான்ஸை சொல்லும் பொழுது ஏதேனும் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருந்தாலும் அதுவும் நல்லா இருக்கு. ஆனா மறைமுகமான செய்தி கிங் ஆஃப் வான்ஸ் வந்து பிடிவாதம் தேவையில்லை, எதையுமே தீர விசாரிச்சுட்டு பண்றது நல்லது. நான் சொல்றது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறாங்க அந்த மாதிரியான செய்திகள் உங்களுக்கு இப்பொழுது வருகிறது, அல்லது வீட்டுல இப்போதான் பேச்சு வார்த்தை நடக்குது அப்படிங்கும் பொழுது ஏதேனும் உங்களுக்கான பொருத்தம் ஒன்று அமையுதுன்னா தயவு செய்து தீர விசாரிங்க. ஏன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எல்லாமே நல்லா இருக்கு, நீங்களே வசந்த காலம்னு சொன்னீங்களே, கரெக்டு தாங்க. இருந்தாலும் ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் மறுபடியும் வந்திருக்கு அப்படிங்கும் பொழுது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்கம்யூனிகேஷன் இது தேவையில்லை, கவனமாக இருந்துக்குங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்கம்யூனிகேஷன்னா நான் இந்த மாதிரி சொல்லவே இல்லை, ஆனால் நான் சொன்னேன்னு சொல்கிறாங்க, அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க தப்பாக என்னை எடுத்துக்கிட்டாங்க, நான் அந்த மாதிரி நடந்துக்கவே இல்லை, இந்த மாதிரியான கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கலாம். கவனம் குரூப் டூ. இருந்தாலும் மொத்தத்தில் வெற்றிகரமான செய்தி, புதிய தொடக்கங்கள், முயற்சிகள் ஏதும் தோல்வி அடையல. ஆரம்பத்தில் சோர்ந்தாப்புல இருந்திருப்பீங்க, சோர்வுகள் சங்கடங்கள் இருந்திருக்கு. வெற்றி நிச்சயம், புதிய வாய்ப்புகள் வர இருக்கு. கிங் ஆஃப் வான்ஸ், ஒரு சில பேருக்கு உத்தியோகத்தில் அங்கீகாரங்கள், பாராட்டுகள் இருக்கு. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு கடைசி ஒரு செய்தி சொல்றாங்க, King of Wands and the success. உங்களை மதிக்காதவர்கள் இனிமேலும் மதிக்க ஆரம்பிப்பாங்க. குரூப் டூ என்னை ஏற்கனவே மதிக்கலை, என்னை வந்து ஒதுக்கி வச்சாங்க. ஆ இப்பொழுது அவர்களே முன் வந்து உங்களை மதிக்கிறதும் உங்ககிட்ட வந்து பாராட்டு தெரிவிக்கிறது, ஆ அந்த மாதிரியான ஒரு வெற்றி செய்தி, ஆரோக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் டூ. அடுத்த முப்பது நாட்கள் வெற்றிகளும் புதிய தொடக்கங்களும் புதிய முயற்சிகள் வெற்றி அடைய போகிறது. வாழ்த்துக்கள் குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.